தொடர்ச்சியா வந்து தங்கத்தினுடைய கிராஃப் வந்து ஏறிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதுலேருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து தங்கம் வந்து அந்த உலோகம் வந்து விலை ஏறிக்கொண்டே தான் இருக்கிறதோ தவிர அது வந்து இறங்குன வரலாறே கிடையாது. அப்படி இறங்குச்சு அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா ஏறும். அதாவது ஒரு பவுனுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா வந்து ஏறும். ஒரு கிராமுக்கே இப்போ எல்லாம் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு கிராமுக்கே ஆயிரத்தி இரநூறுபாலாம் ஏறுது. ஒரே நாளில் எட்நூறுபா ஏறுது. திடீர்னு ம மதியத்துக்கு மேலே பார்த்தா ஆயிரத்தி இரநூறுபாலாம் ஏறுது. இப்படியெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு. இப்படி ஏறிக்கொண்டு இருக்கக்கூடிய காலத்தில் இறங்கும். எப்படி இறங்கும்னா ஒரு பவுனுக்கு இருபது ரூபாய் இறங்கும். இப்படி தான் தங்க விலை இறக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால ஒரு யூஸுமே கிடையாது. அடுத்த நாளே மறுபடியும் எட்நூறுபாய் ஏறும். நமக்கு அதில் என்ன யூஸ் இருக்குது? தங்கத்தினுடைய நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளாக தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது, மதிப்பு அப்படிங்கிறது ஏறிக்கொண்டே தான் போகுது. வைரத்துக்கு இப்போ வந்து செயற்கை வைரத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால வந்து வைரம் இப்போ சீப்பாக கிடைக்குது. நீங்கள் நகை கடைக்கெல்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், தங்கம் வாங்குற விலைக்கு நீங்கள் வந்து பேசாம வைரமே வாங்கிடலாம் மேடம், நீங்கள் மோதிரமே வாங்கிக்கோங்க, வைரத்துலேயே மோதிரம் எடுத்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்குள்ளேயே எடுத்துடலாம் அப்படின்னு நிறைய நகைக்கடைகளில் உங்களை பிரைன் வாஷ் பண்ணுறதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு டைமாவது நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.